வணக்கங்க. இன்றைக்கி சிவின் சுவையில் அதிக சத்துக்கள் நிறைந்த ஒரு மில்லட் dosa recipe தான் பார்க்க போகிறோங்க. ராகியுடன் முள்ளங்கி சேர்த்து தோசை செய்கிறது எப்படின்னு, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முள்ளங்கி ரெண்டு, கடலை மாவு இரநூறு கிராம், ராகி மாவு இரநூறு கிராம், கடலை எண்ணெய் ரெண்டு டேபிள், பெரிய வெங்காயம் ரெண்டு, பச்சை மிளகாய் மூணு, இஞ்சி அரை இன்ச், ஜீரகம் அரை டீஸ்பூன், ஓமம் அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன், கொத்தமல்லி இலை கைப்பிடி அளவு, உப்பு சுவைக்கு ஏற்ப. ரெண்டு முள்ளங்கி எடுத்துக்குங்க. தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு துருவி எடுத்து வச்சுக்குங்க. பெரிய வெங்காயத்தை தோல் உரித்து பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்குங்க. மூணு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்குங்க. ஒரு அரை இன்ச் இஞ்சியை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்குங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்குங்க. ஒரு ப அகலமான பாத்திரம் எடுத்துக்குங்க. எடுத்து வச்ச கடலை மாவை சேர்த்துருங்க. எடுத்து வச்ச ஆ ராகி மாவையும் அது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் ஓமம் எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதை பொட்டை ஊதி விட்டுட்டு அதில் சேர்த்துக்குங்க. அது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், சுவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு பொடியாக நறுக்கிய பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கிய இஞ்சி, பொடியாக நறுக்கிய பெரிய வெங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காம நல்லா மூணு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டு துருவி வச்சுருந்த முள்ளங்கியும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைய ஆரம்பிங்க. பிசையும் போது தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. முள்ளங்கியில் இருக்கிற ஈரப்பதமே போதுமானது. மாவும் முள்ளங்கியில் இருக்கிற தண்ணியும் பாருங்கள் நல்லா கலந்து வந்துருச்சு. இல்லை அரைக்கப் அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணியினுடைய அளவு நூறு எம்எல். இப்போ நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நமக்கு தண்ணியினுடைய அளவு போதலை, மாவும் இன்னும் கெட்டித்தன்மையாக தான் இருக்கு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சு வரும்போது மாவை இந்த ஸ்டேஜில் இந்த பதத்தில் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் விட்டுருங்க. அப்பொழுது தான் மாவு நன்றாக கலந்து ஊறி வரும்.
அடுப்பை பற்ற வச்சு ஒரு தோசை தவா வச்சுக்குங்க. தோசை தவா நல்லா காய தேவையில்லை, ஓரளவு காஞ்சால் போதும். கால் டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா ரப் பண்ணி விடுங்க, தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு எண்ணெய் ரொம்ப அதிகம் காயக்கூடாது. இப்போ ரெண்டு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அப்படியே மெதுவாக ரவுண்ட் பண்ணி விடுங்க. ரவுண்ட் பண்ணி விட்டுட்டு சுற்றியும் எண்ணெய் விடுங்க. இரண்டு ஒரு நிமிஷம் நல்லா வெந்த பிற்பாடு இப்போ மூடி வைங்க. மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடுங்க. நல்லா வேக விட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து மூடியை திறந்து ஒரு நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. வேக விட்டுட்டு இப்போ தோசையை திருப்பி போடுங்க. விட்ட பிறகு ரெண்டு நிமிடம் வேக விடுங்க. நாம் மூடி வச்சு வேக வச்சதுனால ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. தோசையை மெதுவாக சுற்றி ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டு இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. தோசையும் ஊற்றிடலாங்க. மாவை ஊற்றி நல்லா ரவுண்ட் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சு மிதமான தீயில் மூணு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. மூணு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ மூடியை திறந்து ரெண்டு நிமிஷம் வேக விடுங்க. தோசையை திருப்பி விட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்த பிறகு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ மெதுவாக ஒரு தோசை கரண்டி வச்சு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். சுவையான சத்துக்கள் நிறைந்த உடல் எடையை குறைக்கக்கூடிய ragimullangidosa ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மெது மெதுன்னு சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்கள் தோசை. தோசையுடன் சாம்பார், சட்னி, தயிர் பச்சடி, இன்னும் வேறு எந்த குழம்பு இருந்தாலும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். தோசைக்கு நான் சக்கரவள்ளி கிழங்கு கிரேவி தான் பரிமாறியிருக்கேன். சாப்பிட ஆரம்பிக்கலாங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் எழுதுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆளுங்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்களா?